வணக்கம். சரி, நாம இன்னைக்கு பார்க்க போற இந்த ஒரு அத்தியாயத்தை இப்படி ஆரம்பிப்போமா?
ஆரம்பிக்கலாம்.
ம் ஒரு மூணு நாளா உங்க குரு உங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல. முழுமையான மௌனம்.
ஆ
இன்னைக்கு அவரை பார்க்க போறீங்க. உங்களுக்கு எப்படி இருக்கும்? தப்பா ஏதாவது செஞ்சுட்டோமான்னு ஒரு பதட்டம் இருக்குமா? இல்ல ஏதாவது பெரிய விஷயம் நடக்க போகுதுன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குமா?
ரெண்டுமே இருக்கும். <laughs> கண்டிப்பா இருக்கும்.
மிர்தாத்தோட ஏழு சீடர்களும் இதே ஒரு குழப்பத்துல தான் இருந்தாங்க.
கண்டிப்பா அந்த சூழலை நாம வந்து சாதாரணமா எடுத்துக்கவே முடியாது. ஒரு குருவோட மௌனம்ங்கிறது அது வெறுமனே சத்தமில்லாத ஒரு நிலை இல்ல. சொல்லப்போனா அது ஒரு சக்தி வாய்ந்த உளவியல் கருவி.
ஆமா,
அந்த மூணு நாள்ல ஒவ்வொரு சீடரும் தங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய போராட்டத்தை சந்திச்சிருப்பாங்க. அவங்களோட ஈகோ, அவங்களோட பக்தி, அவங்களோட பயம் எல்லாத்தையும் அந்த மௌனம் கேள்வி கேட்டிருக்கும்.
ஒரு பரீட்சை மாதிரி.
ஆமா, வரப்போற ஒரு பெரிய பாடத்துக்கான ஒரு தயாரிப்பு மாதிரி அது.
ஆமா, அந்த தயாரிப்பு முடிஞ்சு இப்ப கிளாஸ் ஆரம்பிக்குது. சீடர்கள்ல ஒருத்தர் மிக்காபன், அவரால பொறுக்க முடியல. அவரு கேக்குறார். அவர் குரல்ல ஒரு வித பயமும் பக்தியும் கலந்திருக்கு. குருவே, எங்களால உங்களுக்கு ஏதாவது மன வருத்தம் உண்டா? இதுதான் உங்க எல்லாரோட மனசுலயும் இருந்த கேள்வி.
நிச்சயமா.
ஆனா மிர்தாத் சொல்ற பதில் நான் கொஞ்சமா எதிர்பார்க்காத ஒண்ணு. அவர் சொல்றார், நான் மௌனமா இருந்தது உங்களை விளக்குறதுக்கு இல்ல, நீங்க என்னை இன்னும் நெருங்கி வர்றதுக்கு.
இதுதான் மிர்தா தத்துவத்தோட அழகே. நாம பொதுவா மௌனத்தை ஒரு எதிர்மறையான விஷயமா, ஒரு தண்டனையா பாக்குறோம் இல்லையா?
ஆமா, பேசாம இருந்தா கோவமா இருக்காங்கன்னு அர்த்தம்.
கரெக்ட். ஆனா அவர் அதை ஒரு பாலமா பாக்குறார். ஒரு இடைவெளி தான் சில சமயம் ரெண்டு பேரை இன்னும் நெருக்கமா கொண்டு வரும். அந்த மௌனம் சீடர்களை அவங்க மனசுக்குள்ள ஆழமா பார்க்க வச்சிருக்கு.
என்ன யோசிக்க வச்சிருக்கும்.
நாம யாரு, நம்ம குரு யாரு, நமக்குள்ள இருக்கிற உறவு என்னன்னு அவங்கள யோசிக்க வச்சிருக்கு.
சரி, நெருங்கி வர்றதுக்கு மௌனம் ஒரு வழின்னு சொல்றது ஓகே. ஆனா இதுக்கு அடுத்த வரியில தான் ஒரு பெரிய குண்டையை தூக்கி போடுறாரு.
சொல்லுங்க.
அவர் சொல்றார், வெல்ல முடியாத மௌனத்தின் அமைதியை உணர்ந்தவங்கள யாராலும் புண்படுத்த முடியாது, அவங்களும் யாரையும் புண்படுத்த மாட்டாங்க. இது கேட்கறதுக்கு நல்லாதான் இருக்கு, ஆனா இது நடைமுறைக்கு சாத்தியமா?
ம்
வெளி உலகத்திலிருந்து வர்ற வார்த்தைகளால பாதிக்கப்படாத ஒரு மனநிலையை அடைய முடியுமா?
இது ஒரு நல்ல கேள்வி. மிர்தாத் சொல்றது வந்து ஒரு கவசம் மாதிரி. ஆனா அது வெளியே இருந்து நாம போட்டுக்கிற கவசம் இல்ல.
அப்போ
நமக்கு உள்ள இருந்து உருவாகிற ஒரு சக்தி. பாருங்க, நம்மளோட மன அமைதி அடுத்தவங்க பாராட்டுறதுலயோ இல்ல திட்டுறதுலயோ இருக்கும்போது நாம எப்பவுமே பலவீனமா தான் இருப்போம்.
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா ஊமையான அமைதி நமக்குள்ள இருந்து, நம்மள பத்தின ஆழமான புரிதல்ல இருந்து வந்துட்டா வெளியிருந்து வர்ற எந்த சொல்லும் நம்மள அசைக்க முடியாது. அது ஒரு கருத்து, அவ்வளவுதான். அது நம்மள வரையறுக்காது.
சரி,
இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க கூட இதை யோசிச்சு பார்க்கலாம். அடுத்த தடவை ஒரு சொல் உங்களை காயப்படுத்தும் போது ஒரு நிமிஷம் யோசிங்க. உண்மையிலே காயப்பட்டது நீங்களா இல்ல உங்க ஈகோவா?
இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான். சரி, இந்த அமைதி, கவசம் எல்லாத்தையும் மனசுல வாங்கிக்க முயற்சி பண்ணும்போது மிக்காயன்னு இன்னொரு சீடர் நாம எல்லாரும் கேட்கணும்னு நினைக்கிற கேள்வியை கேட்கிறார்.
என்ன கேள்வின்னு பாப்போம்.
அப்போ பேச்சை விட மௌனம் தான் சிறந்ததா?
ரொம்ப சிம்பிளான கேள்வி. ஆனா இதுக்கு மிர்தாத் சொல்ற பதில் ஒரு பெரிய புதிர் மாதிரி இருக்கு.
ம்
அவர் சொல்றார், சிறந்த பேச்சு ஒரு நேர்மையான பொய், மோசமான மௌனம் ஒரு நிர்வாண உண்மை. ஒரு நிமிஷம், என்னது, சிறந்த பேச்சே பொய்யா?
இங்கதான் இந்த உரையாடலே சூடு பிடிக்குது. இந்த வரி சீடர்களை பயங்கரமா குழப்பிருக்கும்.
கண்டிப்பா.
அதனால அபிமாருங்கிற இன்னொரு சீடர் அந்த குழப்பத்தை தைரியமா வெளியே கேக்குறார். அப்போ நீங்க சொல்ற வார்த்தைகளும் நேர்மையா இருந்தாலும் அதுவும் பொய்தானா?
இது ஒரு குரு கிட்ட கேட்கக்கூடிய நேரடியான கொஞ்சம் ஆபத்தான கேள்வி இல்லையா?
ஆமா. ஆனா மிர்தாத் கூலா ஆம்னு சொல்றார்.
அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அவர் சொல்ற விளக்கம் என்னன்னா, என் நான் இருக்கிற தளத்துல உன்னோட நான் இல்ல, அதனால நான் சொல்றது உனக்கு பொய்யாதான் கேட்கும்.
ம் இது கொஞ்சம் ஆணவமா இல்லையா? நான் சொல்றது உனக்கு புரியலனா அது ஓன் தப்புங்கிற மாதிரி இல்லையா அது?
அருமையான கேள்வி. மேலோட்டமா பார்த்தா அது ஆணவ மாதிரி தெரியலாம், ஆனா அதோட ஆழம் வேற.
எப்படி? இங்க நாங்கிறத அகங்கத வழிக, அது உணர்வு நிலை, ஒரு ஸ்டேட் ஆஃப் கான்ஷியஸ்னஸ். மிர்தாத் ஒரு பிரம்மாண்ட உணர்வு நிலையிலிருந்து பேசுறார். ஆனா சீடர்கள் தனிப்பட்ட நாங்கிற ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள இருந்து அதை கேக்குறாங்க.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு கணித பேராசிரியர் குவாண்டம் பிசிக்ஸ பத்தி முதல் வகுப்பு மாணவன் கிட்ட பேசுனா எப்படி இருக்கும்?
புரியவே புரியாது.
அதேதான். பேராசிரியர் சொல்றது உண்மைதான். ஆனா அந்த மாணவனோட புரிதல் நிலைக்கு அது பொய்யா அர்த்தமற்ற ஒன்னாதான் தெரியும்.
வார்த்தைகள் வெறும் கருவிகள் தான். அதை பயன்படுத்துறவங்களும் கேட்கறவங்களும் ஒரே அதிர்வழியில இல்லைன்னா உண்மை கூட பொய்யாதான் போய் சேரும்.
ஓகே ஓகே இப்போ புரியுது. வார்த்தைகள் ஒரு பாலம் கட்டணும், ஆனா இங்க அது ஒரு சுவரை கட்டுது.
கரெக்ட். இந்த விளக்கத்துக்கு அப்புறம் மிர்தாத் திடீர்னு அவருடைய டோனை மாத்துறார். இதுவரைக்கும் குருவா பேசிட்டு இருந்தவர் இப்போ ஒரு தளபதி மாதிரி கர்ஜிக்கிறார். இந்த இடம் தான் ஒரு சினிமா காட்சி மாதிரி இருக்கு.
ஆமா.
அவர் சொல்றார், உங்களோட நானும் என்னோட நானும் ஒன்னா இல்லாததால உங்களை உங்க ஆயுதங்களை கொண்டே ஜெயிக்க நான் வார்த்தைகளால போர் தொடுக்கிறேன்.
யோசிச்சு பாருங்க, ஒரு குரு தான் சீடர்கள் மேல போர் தொடுக்கிறேன்னு சொல்றாரு. இது எவ்ளோ பெரிய நாடகீயமான தருணம்.
ஆமா.
ஆனா அந்த போரோட நோக்கம் என்ன? உங்களை ஜெயிச்சு உங்களுக்குள்ள அமைதியை கொண்டு வரேன் என்கிறார். இது அழிவுக்கான போர் இல்ல, இது ஒரு மறு உருவாக்கம்.
மறு உருவாக்கமா?
ஆமா. சீடர்களோட பழைய நம்பிக்கைகளை, அவங்களோட குறுகிய புரிதல, அவங்க பெருசா நம்புற அதே வார்த்தைகளை கொண்டே உடைச்சு அவங்கள ஒரு புது நிலைக்கு உயர்த்த போறார்.
அந்த போருக்கான அழைப்பு ஒரு கவிதை மாதிரி இருக்கு. போர் செய்ய இடுப்புல கச்ச கட்டுங்க, உங்க கேடயங்களையும் கவசங்களையும் துலக்குங்க, உங்க வாளையும் வேல்களையும் கூர்த்தீட்டுங்கன்னு சொல்றார்.
ஹம்.
ஒரு நிமிஷம், சீடர்கள் கையில வாளும் இல்ல வேலும் இல்ல. அப்போ அவர் எதை சொல்றார்?
அவங்களோட புத்திய, அவங்களோட தர்க்கத்தை தயார் பண்ண சொல்றார்.
ஆனா கிளைமேக்ஸ் என்ன தெரியுமா? இந்த வார்த்தை போரோட முரசு எது, கொடி எதுன்னு கேட்கும்போது அவர் சொல்றார், மௌனம் முரசடிக்கட்டும், கொடி உயரட்டும்.
வார்த்தைகளால போர், ஆனா முழக்கம் மட்டும் மௌனம். இதுதான் மிர்தாத் ஸ்டைல்.
இந்த முரண்பாடு தான் சீடர்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துது.
ஆமா, இத கேட்டு பெண்ணுன்னு ஒரு அப்பாவி சீடர் நம்ம மனசுல இருக்கிறதே கேக்குறார்.
என்ன கேக்குறார்?
அவர் கேக்குறார், குருவே, அது எப்படி மௌனம் ஒரே நேரத்துல முரசாவும் கொடியாவும் இருக்க முடியும்? இந்த ஒரு கேள்வியால மிர்தாத் ஒரு ரகசிய கதவை திறக்கிறாரு. அவர் பெருவெளி அல்லது பாழ்னு ஒரு இடத்த பத்தி பேச ஆரம்பிக்கிறார். கேட்கவே ஒரு மாதிரி மாயாஜாலமா இருக்கு.
அந்த பாழ்ங்கிற வார்த்தைய நாம தப்பா புரிஞ்சுக்க கூடாது. அது சூனியம் இல்ல.
பின்ன?
அதுதான் எல்லா படைப்பாற்றலுக்கும் மூலம். மிர்தாத்தத பிரபஞ்சத்தின் கருப்பைன்னு சொல்றார். ஒவ்வொரு சத்தமும் ஒவ்வொரு வடிவமும் அங்கிருந்து தான் பொறக்குது, அங்கேயே தான் ஒடுங்குது. அது ஒரு பூஜ்ய நிலை. ஆனா அந்த பூஜ்யத்துக்குள்ள தான் எல்லாமே அடங்கி இருக்கு.
அந்த மௌனமான வெளிக்குள்ள போனா என்ன நடக்கும்னு அவர் விளக்குறார். நம்மளோட பழைய அடையாளங்கள், அதாவது அவர் பாஷையில இறுகிய தோல் எல்லாம் அங்க உரிக்கப்படுமா.
ம்.
நம்மளோட கவலை, பயம், ஆசை, பொறாமை எல்லாமே அந்த மௌனத்துல கரைஞ்சு போயிடுமா. இது ஏதோ ஆன்மீக ரீதியா மறுபடியும் பிறக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, அப்படியேதான். சுயம்ங்கிற இருட்டு சிப்பிக்குள்ள இருந்து வெளியே வர்றதுக்கு சமம்னு சொல்றாரு. அவர் பயன்படுத்துற உருவகங்கள் ரொம்ப சக்தி வாய்ந்தது.
அந்த சிப்பி உதாரணம் நல்லா இருந்துச்சு.
ஆமா, பூமியோட வில்ல உடைச்சி எறிஞ்சிட்டு வேட்டையாடுறது, இருட்டு சிப்பிய விட்டு வெளியே வர்றது, இதெல்லாம் வெறும் கவிதை இல்ல, இது ஒரு ஆழமான உளவியல் மாற்றம். நாம நம்மள பத்தி வச்சிருக்கிற சின்ன சின்ன அடையாளங்களுக்குள்ள சிக்கி நம்மளோட உண்மையான எல்லையற்ற ஸ்வரூபத்தை மறந்துடுறோம்.
ஆமா.
அந்த படைப்பாற்றல் கொண்ட மௌனத்துக்குள்ள நுழையும் போதுதான் அந்த சின்ன நா கரைஞ்சு உண்மையான நாம யாருங்கிறது புரியும். இதுதான் அந்த மௌன போரோட உண்மையான வெற்றி.
இவ்ளோ பெரிய தத்துவத்தை விளக்கிட்டு திடீர்னு மிர்தாத் ஒரு சின்ன கதைக்கு தாவுறாரு. ரெண்டு கோழிகளை பத்தின கதை.
ஆ.
இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. முதல் கோழி இருபது நாள் பொறுமையா, மௌனமா, முழு நம்பிக்கையோட முட்டைகளை அடைகாத்து புதுசா பல உயிர்களை உருவாக்குது. இதுதான் படைப்பாற்றல் கொண்ட மௌனம்.
சரி, ரெண்டாவது கோழி.
ஆனா அந்த ரெண்டாவது கோழி அது ஒரு முட்டையை மட்டும்தான் போடும். ஆனா போட்ட உடனே கொக்கொக்கோன்னு ஊரையே கூட்டி சிறகடிச்சு நான் ஒரு பெரிய சாதனை பண்ணிட்டேன்னு கத்தும்.
இதத்தான் மிர்தாத் கூவும் பெருமை அல்லது இரைச்சலிடும் ஒழுக்கம்னு கிண்டல் பண்றார்.
அந்த கிண்டலோட நிறுத்தல, ஒரு பெரிய எச்சரிக்கையும் விடுறாரு. என் தோழர்களே, கொப்பரிக்கும் ஒழுக்கத்திடம் எச்சரிக்கையாக இருங்கள்.
உம்.
அதோட அவர் சொல்ற இந்த வரி நம்ம எல்லாரையும் சுயபரிசோதனை பண்ண வைக்கும். கூவும் பெருமை மௌனமான அவமதிப்பை விட மோசமானது. இரைச்சலிடும் ஒழுக்கம் மௌனமான அநீதியை விட கொடுமையானது.
இது ரொம்ப ஆழமான வரி.
ஆமா, இது இன்றைய சமூக ஊடக உலகத்துக்கு ரொம்ப பொருந்தும் இல்லையா?
கரெக்ட், ரொம்ப பொருந்தும்.
நாம செய்யற சின்ன சின்ன உதவிகளை கூட போட்டோ எடுத்து போட்டு பெருமைப்பட்டுக்கிறோம். ஆனா மிர்தாத் என்ன சொல்றாருன்னா, அப்படி நீ போடுற தம்பட்டம் ஒருத்த மௌனமா செய்யற அநீதியை விட மோசமானதுங்கிறார்.
ஏன் அப்படி சொல்றார்? ஏன்னா அந்த பெருமை உன் அகங்காரத்தை வளர்க்குது. அது உண்மையான கருணையிலிருந்து வரல.
ஆயிரம் வார்த்தைகளால நான் நல்லவன்னு சொல்றதை விட ஒரு செயல மௌனமா செய்யறது தான் உண்மையான ஆன்மீகம். நம்ம அன்றாட வாழ்க்கையில இதை நம்ம யோசிச்சு பார்க்கணும்.
ஆக இந்த அத்தியாயத்தோட பயணம் ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி இருந்திருக்கு.
ஆமா.
சீடர்களோட பயத்தில் ஆரம்பிச்சு மிர்தாத்தோட போர் பிரகடனம், மௌனங்கிற மாயாஜால உலகத்துக்குள்ள ஒரு பயணம், கடைசியா ரெண்டு கோழிகளோட கதையில வந்து நிக்குது.
ம்.
அப்ப இதுல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன? உண்மையான சக்தி சத்தம் போடுறதுல இல்ல, அமைதியா உருவாக்குறதுல இருக்கு. உண்மையான ஞானம் வார்த்தைகள்ல இல்ல, வார்த்தைகளுக்கு நடுவுல இருக்கிற மௌனத்துல இருக்கு.
சரியா சொன்னீங்க. இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த அத்தியாயத்தோட கடைசி வரிய உங்ககிட்டயே ஒரு கேள்வியா விட்டுட்டு போக நினைக்கிறேன்.
ஓ, சொல்லுங்க.
இவ்ளோ ஆழமான உரையாடலுக்கு பிறகு அதே பென்னோன் கடைசியா ஒரு கேள்வி கேக்குறான். அது ஒருவேளை நம்ம எல்லாரோட சார்பாகவும் கேட்கப்படுற கேள்வி மாதிரி இருக்கு.
ஆமா, அவன் கேக்குறான், குரு மிர்தாத் அவர்களே, பிரார்த்தனை பற்றி என்ன சொல்கிறீர்கள்?
ம்.
பிரார்த்தனையின் போது பல பல சொற்களை பயன்படுத்தி பல விஷயங்களை கேட்கிறோமே, ஆனா கேட்டது எதுவும் கிடைக்கவில்லையே.
இந்த கேள்விக்கு மிர்தாத் இந்த அத்தியாயத்துல பதில் சொல்லல. அது அடுத்த அத்தியாயத்துக்கான ஒரு தொடக்கம்.
ஆமா.
ஆனா நாம இத பத்தி யோசிக்கலாம். வார்த்தைகளுக்கும் மௌனத்துக்கும் இவ்ளோ பெரிய தத்துவம் இருக்கும்போது வெறும் வார்த்தைகளை மட்டுமே ஆயுதமா வச்சு நாம பண்ற பிரார்த்தனைகளோட நிலைமை என்ன?
ம்.
ஒருவேளை உண்மையான பிரார்த்தனைங்கிறது கடவுள்கிட்ட நம்ம தேவைகளை வார்த்தையால பட்டியலிடுறது இல்லையோ, மௌனமா அந்த பிரபஞ்ச சக்தியோட இணையறது தானோ? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?